தேசிய விருதை நான் வாங்கியே தீருவேன்னு சொல்லியிருக்காங்க ஒரு நடிகை. ஆமாங்க, இவங்க தமிழ் தெலுங்குன்னு இப்போ முன்னணி கதாநாயகியா வலம் வந்துட்டு இருக்காங்க. அவங்க வேற யாரும் இல்ல, நடிகை சாய் பல்லவி. இவங்களுக்கு அமரன் படம் ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை படமா இருந்ததாகவும் இவங்க மிகப்பெரிய ஹிட் கொடுத்ததாகவும் நம்ம திரையுலகம் சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில ஒரு பேட்டியில அவங்க தேசிய விருது வாங்குறது அவங்களுடைய லட்சியமா வச்சிருக்காங்கன்னு, இதுக்கு காரணம் அவங்களுடைய அம்மாவாமாங்க. ஆமாங்க, சாய் பல்லவி அவங்களுக்கு இருபத்தி ஒரு வயது இருக்கும்போது அவங்க கல்யாணத்துக்காக ஒரு புடவைய அவங்க அம்மா எடுத்து கொடுத்திருக்காங்க. ஆனா நடிகை சாய் பல்லவி அவங்க அந்த டைம்ல தான் சினிமாவுக்கு வந்ததாகவும் அப்போ பிரேமம் படம் மூலமா அவங்க நடிகை ஆனதாகவும் அந்த படம் ஒரு மிகப்பெரிய ஹிட் கொடுத்ததாகவும் சொல்லியிருந்தாங்க. தேசிய விருதை நான் வாங்கியே தீருவேன்னு அவங்க ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையும் வச்சிருக்காங்க. அந்த தேசிய விருது வாங்க போகும்போது அவங்களுடைய அம்மா எடுத்து கொடுத்த புடவையை தான் உடுத்திட்டு போவேன்னு சொல்லியிருக்காங்க நம்ம நடிகை சாய் பல்லவி அவங்க.